இன்னைக்கு மயிலாடுதுறையில் கடைசி முழுக்கு. இன்னைக்கு சுவாமி வந்து தீர்த்தவாரி, காவிரியில தீர்த்தவாரி ஆடிட்டு உள்ள போயிட்டார். எங்கிருந்தோ ஒரு கிராமத்துல இருந்து கையும் காலும் விளங்காத ஒரு முடவர், ஒரு ஊனமுற்றோர் அப்படியே தவழ்ந்துகிட்டே வந்தாராம். அவர் என்னைக்கு புறப்பட்டார்னு யாருக்கும் தெரியாது. ஐயா, நானும் போய் காவிரியில கடைசி முழுக்கு தீர்த்தமாடணும்னார். அடப்பாவி, சுவாமி கடைசி ஞாயிறு என்கிற இந்த கார்த்திகை கடை ஞாயிறுல சுவாமி இந்த முழுகிட்டாரேப்பா, அவர் உள்ள போயிட்டாருப்பா, இனிமே உனக்கு என்னப்பா நல்ல கதி கிடைக்கும். இவர் ஓன்னு அழுதார். அநாத ரட்சகன், ஆபத் பாந்தவன், அடியார்க்கு எளியான் தில்லை சிற்றம்பலவன் சொன்னாங்களே சாமி, இந்த முடவனுக்கு முழுக்கு தராமல் போய்விட்டேரே என்று கேட்ட பொழுது சுவாமி பார்த்தார், தனி ஒருவனுக்காக உலகத்திலேயே எளிவந்த தெய்வம் ஏழை பங்காளன் என்று சொன்னால் மயிலாடுதுறை வள்ளல் பெருமானை மாதிரி, சிவபெருமானை மாதிரி வேற யார் வர முடியும்? சாமி பார்த்தார். நந்தி இங்க வானார். சுவாமி, நேத்து தானே 10 நாள் உற்சவம் முடிஞ்சது, துலா உற்சவம் இன்னும் முடியல. எனக்காக ஒரு தொண்டன் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்காக நான் மீண்டும் காவிரியிலேயே சென்று நான் முழுகப் போகிறேன் என்று சொல்லி 31ஆம் தேதி முடவன் முழுக்கு என்கிற முழுக்கு நாளைய தினம் சுவாமி மீண்டும் வந்து முழுக்கு தர போறார். இந்த மாதிரியான ஒரு கடவுள் வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஆனா இந்த கடவுளை நீங்க சும்மா இருக்கிறீங்களா? சோதிக்கிற கடவுள். சிவனை கும்பிடாத, ஐயோ சிவனை கும்பிடாத, ஒரு முடவனுக்காக தன்னுடைய இருப்பிடத்திலே இருந்து வந்த தெய்வம் சிவன் ஐயா. இதை சொல்றதுக்கு ஒரு திராணி வேண்டாமா? அதனாலதான் அவர் பேரு வள்ளல் அப்படின்னு பேரு.